வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சக்திவேல். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா தென்காசி மாவட்டத்தில் ஆழ்வார்குறிச்சிங்கிற ஊருக்கும் பக்கத்தில் இருக்கிற Aththiri Malai தான் ஏற போகிறோம். நம்ம இன்னைக்கு இந்த பயணத்தில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா அத்திரி மகரிஷிங்கிற ஒரு சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க மக்களை, நம்ம பேசிக்கிட்டே இந்த மலை ஏற ஆரம்பிக்கலாம். நீங்கள் இந்த மலைக்கு சப்போஸ் வர ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் தென்காசியிலேருந்து ஆழ்வார்குறிச்சிங்கிற ஊருக்கு வந்துருங்க. ஆழ்வார்குறிச்சியிலேருந்து இந்த கடனா டேமுக்கு ஷேர் ஆட்டோவில் ஒரு பர்சனுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதன் பிறகு நம்ம ஆதார் கார்டை ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் கிட்ட காட்டிக்கிட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம். இந்த மலையில் யானை, புலி, சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் கவலையே படாமல் குடும்பத்தோடு வரலாம். இந்த மலைக்கு வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் அனுமதி பண்ணுறாங்க. இந்த மாதிரி நாட்களில் தான் Aththiri Malai ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நதியை பார்க்கலாம். இந்த நதி தான் கடனா நதி. இந்த நதியை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த இடத்துல ஒரு மணி நேரம் குளிச்சுட்டு நீங்கள் ஜாலியாக மலை ஏற ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இவங்க எல்லாருமே என் கூட வந்த ட்ரெக்கிங் டீமை சேர்ந்தவங்க தான். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து ட்ரெக்கிங் பண்ண ஆசைப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு ஹாய் ப்ரோ.
ஜாலியாக குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர்றோம்.
போட்டுரும் அந்த பாட்டை. அமைதிக்கு பெயர் தான் சாந்தி.
நாங்கள் எல்லாரும் அந்த நதியில் குளிச்சதுனால அடிக்கிற வெயில எங்களால் மலை ஏறவே முடியல. அதனால் நாங்கள் ஒரு 20 நிமிஷம் ஃபன் பண்ணிக்கிட்டு நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம்.
மூலிகை ஆராய்ச்சி பண்றேன்.
இன்னும் தண்ணி குடிக்கிறதெல்லாம் வீடியோ.
ஆனா இதுல நீ
ஒரு மணி நேர பயணத்துக்கு அப்புறம் நம்ம இந்த இடத்துல கோரக்கர் வேட்டை தடுப்பு முகாம்னு ஒரு கேம்பை பார்க்கலாம். இந்த கேம்பை பார்த்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே கோவிலுக்கு போயிடலாம்.
உங்க நீரோட வருது.
போகிற வழியில் மேலே கோவிலுக்கு போகிற ஒரு பைப் லைனில் லைட்டாக விரிசல் இருக்கு. அதை நம்ம கீழே போயிட்டு வனத்துறை அதிகாரிகிட்ட சொல்லிடுவோம். பைப் லைனில் ஒரு விரிசல் இருக்குன்னு. சுத்தமான தண்ணி மேலே போய்கிட்டு இருக்கு. மேலே உள்ள நம்ம அத்திரிமலைக்கு.
அடுத்து ஒரு அரை மணி நேரம் மலையேற்றத்துக்கு அப்புறம் நம்ம இன்னொரு கேம்பை பார்க்கலாம். இந்த கேம்புக்கும் பக்கத்தில் தாங்க அத்திரி மகரிஷியோட கோவில் இருக்குது.
அது டேம்ல இருந்து வருது.
மக்களே, நீங்கள் இப்போ பார்க்குற இந்த இடம் தான் அத்திரி மகரிஷியும் கோரக்கரும் தவம் செஞ்ச இடம். இந்த மரத்தை நீங்கள் பாருங்களேன், ஒரு குகை மாதிரியும் இந்த மரத்தோட மேலே 5 தலை நாகம் நிற்கிற மாதிரியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அத்தி மரம்.
அரம்பை ஊர்வசியும் நர்த்தனமாட தேவி ராஜராஜேஸ்வரி கொலுவிருந்தாள்.
இந்த கிணத்து உள்ள ஒரு அம்மனோட சிலை இருக்கு. இந்த சிலையிலேருந்து தண்ணி வருதுங்க. ஆனா இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தெரியலன்னு சொல்றாங்க. இந்த அம்மனோட பேரு கங்கை அம்மன் சொல்றாங்க. சிவனோட தலையில ஒரு அம்மன் இருப்பாங்களா, அந்த அம்மன் தான் இவங்கன்னு சொல்றாங்க. இவங்களோட அருளால தான் இந்த இடத்துல கங்கை நீர் வருதுன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அத்திரி மகரிஷியோட சிலையும் அகஸ்திய சித்தரோட சிலையும் இருக்கு. இவங்களுக்கும் பக்கத்திலே இந்த வனத்தை காக்கிற வனதுர்க்கை அம்மனோட சிலையை வச்சிருக்காங்க.
ஆமாம் சார், இப்போ நான் இன்றைக்கே செக் போட்டாலும் எனக்கு இந்த கிளியர் ஆயிடும்.
வாங்க நம்ம இப்போ இந்த அத்திரி மகரிஷி யாருன்னு பார்க்கலாம். அத்திரி மகரிஷியும் அவரோட மனைவி அனுசுயா தேவியும் சிவனை பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் தவம் இருந்தாங்க. இவங்க நிறைய மலைகளை ஏறி சிவனை பார்க்கறதுக்கு தவம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் சிவன் எங்கேயுமே காட்சி கொடுக்கல. ஆனால் இந்த இடத்துல இந்த அத்திரி மலையில வந்து சிவன் நேரடியாக காட்சி கொடுத்தாரு. அத்திரி மகரிஷிக்கு நிறைய சீடர்கள் இருந்திருக்காங்க. ஆனால் அதுல முதன்மை சீடராக இருக்கிறது நம்ம கோரக்க சித்தர் தான். அத்திரி மகரிஷியோட சீடர்கள் எல்லாருமே கங்கைக்கு போனப்ப கோரக்க சித்தர் மட்டும் போகலையாம். எதனால கோரக்க சித்தர் கங்கைக்கு போகலைன்னா, கங்கைக்கு போய்விட்டா எங்க அத்திரி மகரிஷிக்கு பணிவிட செய்யறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சாரு.
அதனால கோரக்க சித்தர் கங்கைக்கு போகாம இந்த இடத்துல இருந்ததுனால அத்திரி மகரிஷி தன்னோட அருளால கங்கை நீரை இங்க எடுத்துட்டு வந்தாரு. நம்ம எல்லாரும் வரும்போது குளிச்ச அந்த கடனாநதி கூட கங்கை நீருன்னு சொல்லப்படுது. நம்ம நிக்கிற இந்த மலையை சுத்தி நிறைய மூலிகை இருக்கிறதாவும் இந்த இடத்துல இருக்கிற கோரக்க சித்தர் ஒரு மருத்துவ மூலிகையோட தலைவர்னு சொல்றாங்க. அகஸ்திய சித்தர் தன்னோட மருத்துவ மூலிகையோட வித்தைகளை கோரக்க சித்தருக்கு கத்துக் கொடுத்துருக்கிறதாகவும் அத்திரி மகரிஷியும் கோரக்க சித்தரும் சேர்ந்து இந்த இடத்துல இந்த மலையில நிறைய அற்புதங்களும் நிறைய மருத்துவங்களும் செஞ்சிருக்கிறதா சொல்லப்பட்டு வருது. நம்ம நிக்கிற இப்ப இந்த கோவிலை சுத்தி நிறைய மூலிகைகள் இருக்கிறது. ஆனா இந்த மூலிகைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாது. நமக்கு அந்த மூலிகைகளை பார்த்தாலும் அதோட நன்மைகளும் தெரியாது. நிறைய பேருக்கு குடும்பத்தோட ட்ரெக்கிங் பண்றதுக்கு நிறைய மலைகள் கிடையாது. ஆனா இந்த தென்காசிக்கு வந்தீங்கன்னா இந்த அத்திரி மலையை ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலா இருக்கும். மக்களே, நான் இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக ஸ்தலத்துல நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடை பெறுகிறேன். நான் உங்க சக்தி வேல். இது sakthivlogger channel.